Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கிறீர்கள்? என்னண்டா, இப்போ ஒரு 10-15 நாளைக்கு முதல்ல ஒரு வீடியோ செய்திருப்பேன், இந்த கௌரி டூர்ஸ்ன்னு சொல்லி. அதாவது லண்டனில் இருந்து இந்த ஃப்ரான்ஸை எல்லாம் சுற்றி பார்த்து இந்த லூட்ஸ் மாதாக்கும் ஒரு ஹலோ how are you சொல்லி வாரதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை கணக்க பேர் அதை மிஸ் பண்ணியிருப்பீங்க. அதால் இன்னும் ஒரு சான்ஸ் உண்டு அவைன்ற நிறுவனத்தால் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி இன்னும் ஒரு பயணம் வெளிக்கிடுது லண்டனில் இருந்து. அப்படி ஒரு பஸ் உண்டு. எங்கே போகுது? லூட்ஸ் மாதாக்கு. லூட்ஸ் மாதாக்கு நேத்தியல் வச்சுக்கிறாக்கள் அல்லது லூட்ஸ் மாதாவை போயிருக்கா தொட்டு கிட்டு கும்பிட்டு உண்டியலில் ரெண்டு காசை கீசை போட்டு நேர்த்தி இருந்தால் அதை செய்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி இங்கேருந்து போய் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி திருப்பி வர போகிறீங்க. அதாவது 4 நாள் பயணம். என்ன தங்குமிடம் சாப்பாடு தானே எல்லாம் இதுக்குள்ளே வரப்போகுது, இதுக்குள்ளே இன்க்ளூடிங். எவ்வளோன்னு சொன்னால் இது என்னண்டா, போன முறை போன டூர் வந்து லூட்ஸ் மாதா, அதே மாதிரி ஈபிள் டவர், மற்ற டிஸ்னிலேண்டுக்கு போனது. இந்த டூர் தனியாக லூட்ஸ் மாதாவோட நிற்க போகுது. நீங்கள் போய் டைமை ஸ்பெண்ட் பண்ணி 2-3 நாள் அங்கே அப்படியே நின்று அப்படியே ஒரு மாதாவோட ஒரு ஃப்ரீடமாக மாதாவை வடிவாக தரிசனம் செய்து வர போகிறீங்க லூட்ஸுக்கு. சார்ஜ் எவ்வளோன்னு கேட்டால் 390 பவுண்ட்ஸ். சாதாரண 390 பவுண்ட்ஸ் ஒரு ஆளுக்கு. இதுக்குள்ள நல்ல ஹோட்டல், நல்ல சாப்பாடு எல்லாமே இங்கிருதமாக தரப்போயிடும். வடிவாக மென்ஷன் பண்ணி விடுறேன், கீழுக்கு நான் போட்டு விட்றேன் எங்கே போய் புக் பண்ணுறது, அவைன்ற ஃபோன் நம்பர்ஸ், அவைன்ற வெப்சைட், இதெல்லாம் நான் கீழுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். மறக்காதீங்கோ. ஹாஃப் டேர்ம் வருது. இந்த டூரு போகிற டைமில் வந்து ஸ்கூலில் ஹாஃப் டேர்ம், அதால் தான் இந்த டீட்டெயிலை ஃபுல்லாகவே நான் போட்டு விட்றேன். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரையும் ஸ்கூலில் ஹாஃப் டேர்ம். அப்போ பிள்ளைகளுக்கு லீவு கிடைக்கும். ஒரு ஆளுக்கு 390 பவுண்ட்ஸ் படி சார்ஜ் பண்ணினோம், சாப்பாடு தங்குமிடத்தோடு சேர்ந்து. கீழுக்கு பாருங்கோ, டீட்டெயில் இருக்கும். அந்த டீட்டெயிலில் ஃபோன் நம்பர்ஸ் அவைன்ற எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்கேன். அதோட இவியல் இன்னும் ஒரு விஷயமும் செய்யணும். என்ன செய்யணும்னு சொன்னால், இவைகிட்ட 8 பேரில் இருந்து 83 பேர் போகிற அளவுக்கான பஸ்ஸுகள், 8 பேர் போகக்கூடிய பஸ்ஸில் வேனில் இருந்து 83 பேர் போகக்கூடிய மாதிரி பஸ் வரைக்கும் இவைகள்ட்ட இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு பஸ் புக் பண்ணணும் அல்லது ஒரு ஊரை சுற்றி பார்க்கணும், டிரைவரோட நீங்கள் இவையை புக் பண்ணி இவையில் டீட்டெயில் எடுத்தீங்கன்னா உங்களை நீங்கள் சொல்ல போனீங்கன்னா 8 பேர் போக போகிறீங்களா அல்லது ஒரு 25 30 பேர் போக போகிறீங்கன்னா கூட ஒரு பஸ்ஸை செட் பண்ணி தருவினம். நல்லா பஸ் எல்லாம் ஹை கிளாஸ் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவையாண்டா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கோ. அத்தோட இந்த ஏர்போர்ட்டுக்கு போகிறாக்கள் இங்கே இருந்து ஹீத்ரூவாக இருக்கட்டும், அங்கால லூட்டனாக இருக்கட்டும், ஹட்வீக்காக இருக்கட்டும், சான்செட்டாக இருக்கட்டும், ஏதாவது ஏர்போர்ட்டுக்கு போக போகிறீங்க அண்டா உங்களை கொண்டு ரொப் பண்ணுற வேலையும் செய்வினம். அதே மாதிரி அந்த ஏர்போர்ட்டில் இருந்து உங்களை பிக்கப் பண்ணுற வேலையாக இருந்தாலும் செய்வினம். அதுக்கும் நீங்கள் இங்கே கீழுக்கு இருக்கிற ஃபோன் நம்பர் இருக்குது தானே, கீழுக்கு இருக்கிற ஃபோன் நம்பரில் நீங்கள் அவையை தொடர்பு கொண்டீங்களோன்னு சொன்னால் எல்லாமே பக்காவாக சட்டப்படி புக் பண்ணி தருவினம். வடிவாக்களுங்கோ. 19லேருந்து 22 லூட்ஸ் மாதாக்கு போய் அடிய மாதாவை இருக்கா கட்டி தழுவி மாதாவுக்கு ஒரு சலாமை போட்டு ஒரு கும்பிட போட்டு நேத்தியெல்லாம் வச்சிருப்பியல்லானே ஊரில் மடு மாதா மாதிரி இங்கே யூரோப்பில் எங்களை லண்டன் யூரோப்புக்கு வந்து லூட்ஸ் மாதா தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதால் அது மட்டும் இல்லாமல் இல்லை நாங்கள் லூட்ஸ் மாதாக்கு போயில்லை, நாங்கள் 2-3 ஃபேமிலி சேர்ந்து இங்கே இருக்கிற ஓசிங்கம் மாதாக்கு போக போகிறோம்டா கூட இவையை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பஸ் அல்லது வேன் ஒழுங்குபடுத்தி தருவினன் டிரைவரோட. வேறு என்ன கதைச்சு வீடியோ இழுக்காமல் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.